வணக்கம். இந்த குஜராத் மோட்டார் பம்ப் வந்து இன்றைக்கி டெஸ்டிங் போகிறதா சொல்லியிருந்தேன். இன்னொன்று 2.5 டெலிவரி ஒரு 7 to 8 அடி ரேஞ்சுக்கு விழுந்துட்டுருக்கு. வெயில் மீடியமான வெயில் தான், திறந்து திறந்து மூடிட்டுருக்கு. 10 ஆம்ஸில் மோட்டார் ஓடிக்கிட்டு இருக்கு. 2 இன்ச்சு ரெடியூஸ் பண்ணியும் போட்டாச்சு. 2 இன்ச்சு போட்டாங்கன்னா ஒரு 15 அடிக்கு இது போய் போர்ஸாக விழுந்துட்டுருக்கு. 2.5 போட்டோம் அப்படின்னா ஒரு 8 to 10 அடி ரேஞ்சில் போய் நல்லா போர்ஸாக வந்துட்டுருக்கு. ஆனால் வந்து வெயில் மீடியமான வெயில் தான், சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. இது வந்து மணிக்கு வந்து 40 to 50,000 litre discharge கொடுக்குற பம்பு. 3 stage, 120 அடி ஆழம் வேலை செய்யும். அதுக்கு கீழே வந்து வேலை செய்யாது. 6 பேனலும் கொடுக்கலாம் இதுக்கு, 8 பேனலும் கொடுக்கலாம் இந்த மோட்டார் கெப்பாசிட்டிக்கு. ஃப்ளோ நல்லா தான் இருக்கும், ஒன்றும் தொந்தரவு கிடையாது. இதுக்கு அடுத்து 5 stage இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா 180 to 200 அடி வரைக்கும் வந்து வேலை செய்யுது. அதுவுமே பக்காவாக வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. அந்த பம்பு கூடிய விரைவில் வந்து டெஸ்டிங் போட போகிறோம். அது ரெடியாக தான் இருக்குது. வெயில் இருந்து பேனல் நமக்கு பெரிய பேனல் நம்ம போடுற இந்த 550 இல்லை 630 638 அந்த மாதிரி போட்டிருந்தோம். அந்த பேனலாக தான் இன்னும் ஃப்ளோ நல்லாயிருக்கும். இது 320 வாட் பேனல். பழைய பேனலில் ஒரு 8-9 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட பேனலு. அதுலேயே எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் வந்து பக்காவாக போயிட்டுருக்கு. ரெண்டாவது வந்து இது குட்டைக்குள்ளே பண்ணக்குட்டைக்குள்ளே இருக்குது. போர்லேயோ கிணறுலையோ போட்டு பார்த்தோம்னா தெரியும். இந்த கஸ்டமர் சொல்லியிருந்தோம், அவர் கூடிய விரைவில் வந்து ஃபிட் பண்ண போகிறோம் 3000 வாட் மோட்டாருக்கு அந்த மாதிரி ஆல்ட்ரு பண்ணி. ஐபியை வந்து செட் ஆகாது, ஒவ்வொரு மோட்ரு கம்பெனிக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறும் ஐபி. போல்டு அந்த 4 போல்டு உட்காராது நமக்கு ஐபியில் கரெக்டாக. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கிரைண்டிங் ஒர்க்கு கட்டிங்லாம் பண்ணிவிட்டு ஐபி ரெடி பண்ணி சென்டர் ஷாஃப்ட் கரெக்டாக ஷேக்கிங் இல்லாமல் பெண்ட் இல்லாமல் ஓடணும். அதெல்லாம் பக்காவாக ஃபிட் பண்ணிவிட்டு அந்த கஸ்டமருக்கு ஃபிட் பண்ண போகிறோம். ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த பம்புக்கு வந்து இப்போ 2.5 ஓடிட்டுருக்கு. 2 இன்ச்சையும் வந்து பார்த்திங்கன்னா ரெடியூஸ் பண்ணி கொடுத்து பார்த்தோம். அதுவும் பார்த்திங்கன்னா நல்லா ஹை ப்ரெஷரில் போயிட்டுருக்கு. ஓகே, கஸ்டமர் ஃபிட் பண்ணிவிட்டு எப்படி தண்ணி வருதுன்னு பார்ப்போம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.